துவநிலை தூனியுன பை அந்த புசூ பீஸ் இந்த மாஸ்டர் பீஸ் அந்த கர்நாடகது ஆங்களே பரையில ஆங்களே அய்யோ ஹே அத நெய் நீது எ வந்து வந்து திடீர்னு எனக்கு படுத்து மூசுது ফুটবল குடுது குடிக்கும் மகனா இந்திட்ட வந்து ஏ குடி வந்து இல்ல ஏ எடボトル எடボトル ஏ ஏன் machtile குடிtinri குடிதி இங்க அரைச்சதுக்கு ஏ machti ஏ ஏன் <laughs> <laughs> அவங்க

ஓ வா ஓடிجي தலை தலை புடி てる கால் தலை புடி てる கால் புடி てる நீ இங்கே வந்து நைக்கே குடிச்சி ஏய் ஒத்த ஒத்தikka கே ஆப்ட் டீம் செலக்ட் பண்ணு செலக்ட் செலக்ட் நீ நம்ம சினிமா ஹீரோ இல்ல நீ இல்ல நீ